Salem மாவட்டம் ஓமலூர் அருகே பாலிக்காடு பகுதியைச் சேர்ந்த ரவி என்பவர் ஓமலூரில் உள்ள ஒரு பேக்கரி கடையில் 4 ஸ்வீட் பீர் பாட்டில்களை வாங்கியுள்ளார். வீட்டிற்கு சென்று குழந்தைகளுக்கு அவர் வழங்கிய நிலையில் குளிர்பானத்தை குடிக்க முயன்ற குழந்தைகள் அதிர்ச்சி அடைந்து கீழே துப்பினர். பாட்டிலின் உள்ளே அரணை பல்லி செத்து மிதந்து கொண்டிருப்பதை பார்த்து ரவி மற்றும் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து பாட்டில்களை கடைக்கு கொண்டு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதை விற்பனை செய்த கடை, உற்பத்தி செய்த நிறுவனம் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ஓமலூர் பக்கத்தில் அலங்கார தேட்டரு பக்கத்தில் சென்னை கேக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு 4 கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போனோம். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் பார்த்தா ஒரு அரணை பல்லி இதை மாதிரி செத்து கிடக்குது.
என் குழந்தைங்களுக்காக கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு போனேன். இங்கேருந்து வாங்கிட்டு போகும்போது எதுவும் தெரியல. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து திறந்து பார்க்கும்போது பல்லி கிடந்ததுங்க. இதை தெரியாம என் 5 வயசு குழந்தைக்கு ஒரு முழுங்கு கொடுத்துட்டேங்க. குழந்தைக்கு சிம்டம்ஸ் ஒன்றும் தெரிய வைக்கல. ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா மேலும் மேலும் நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். என் குழந்தைக்கு வர மாரி வேற எந்த குழந்தைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பத்திரிக்கை வர சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் தெரிய வைக்கிறேன். இதை மக்கள் எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணும்.
நுகர்வோரும் விற்பனையாளரும் தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டுமே இதுபோன்ற போலிகளை ஒழிக்க முடியும்.